பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களில் யார் பெரியவர் என்று வாதிட்டனர்.
நான் தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன், நான் தான் உயர்ந்தவன்.
படைப்பு முக்கியம்தான், ஆனால் அதை நிலைநிறுத்துவது அதைவிட முக்கியம்.
சிவன் ஒரு முடிவில்லாத ஒளிப்பிழம்பாகத் தன்றினார்.
அதன் அடியையும் முடியையும் காண இருவரும் புறப்பட்டனர்.
அதன் அடியையும் முடியையும் காண இருவரும் புறப்பட்டனர்.
Om Namah Shivaya.
ஆறு Karthigai பெண்கள் ஆறுமுகனை காத்தனர்.
அந்த ஒளியே இல்லந்தோறும் தீபங்களாய் பிரகாசிக்கிறது.
திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
Karthigai தீப நல்வாழ்த்துக்கள்.
திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.